நம்முடைய முருகப்பெருமான் மயில் மீது ஏறி போர்க்களத்துக்கு புறப்படுறாரு. முன்னாடியே சூரபத்மன் அவனோட சேனையோட பெருமை, ஆணவம், கோபம் எல்லாத்தையுமே கூடிய ஒரு படைபலத்தோட நிக்கிறான். இந்த முருகனா என்ன மோத வராரு அப்படின்ற மாதிரி அவனோட பார்வை கேலி கிண்டலா இருக்குது. அதுக்குள்ள முருகன் அவனை பார்த்தாரு. அவனோட பார்வை அமைதியா இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு தீயும் தர்மத்துக்கான தீர்மானமும் இருந்துச்சு. இந்திரன், விஷ்ணு, பிரம்மா எல்லாரும் அனுப்பிய சக்திகளால தேவர்களோட சேனையும் ரெடியா இருக்கு. முதலாவதா வேல் முருகனோட கையில இருந்து புறப்பட தயாரா இருந்துச்சு. அந்த வேல் ஒரே அடியில சூரனோட படைகள் எல்லாரையுமே தூக்கி வீசிடுச்சு. சூரபத்மன் என்னதான் சிரிச்சிட்டு இருந்தாலும் அவனுக்குள்ள முருகனோட வீரத்தை பார்த்த பயமும் கொஞ்சம் முளைக்க ஆரம்பிக்குது. முருகன் சொல்றாரு, நான் இங்க சண்டை போடுறதுக்காகலாம் வரல, தர்மத்துக்கான நீதிக்கான தீர்ப்பு இது ஒண்ணு மட்டும்தான். போரை பார்த்து ஒளிஞ்சிருந்த தேவர்கள் கூட இப்ப நிம்மதியா மூச்சு விட தொடங்குறாங்க. முருகன் வந்து போர்க்களத்தையே தர்மத்தோட தூய பூமியா மாத்திட்டாரு. சூரபத்மன் எப்படி நாகமா மாறினார், அவரோட அகம்பாவம் எப்படி விழுந்துச்சு அப்படின்றத அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். அதெல்லாம் ஒரு அற்புதமான திருப்பம்.